வணக்கம் நண்பர்களே, சத்யா ஸ்பார்க்கிள் சேனலுக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இந்த பதிவில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போவது என்னவென்றால், Man's Search for Meaning என்ற புத்தகத்தின் சாராம்சம். நான் படித்த நூற்றுக்கணக்கான புத்தகங்களில் பத்து சிறந்த புத்தகங்களை சொல்ல வேண்டுமென்றால் இந்த புத்தகம் அதில் ஒன்று. நீங்கள் ஒரு புத்தக பிரியராக இருப்பீர்களானால் இவரை பற்றியும் இவரது கருத்துக்களை சொல்லாத self help, self improvement, motivational books இருக்கவே முடியாது என்று உங்களுக்கு நிச்சயமாக தெரியும். இந்த நூல் உலகம் முழுவதும் ஆயிரக்கணக்கான மக்களுக்கு வாழ்வின் அர்த்தத்தை உணர உதவி உள்ளது, எனக்கு உள்பட. விக்டர் ஃப்ராங்கிள் எழுதிய இந்த சுயசரிதம் ஏழு தசாப்தங்களுக்கு முன் வெளியிடப்பட்டது என்றாலும் இன்றைய நவீன நடைமுறை வாழ்க்கைக்கும் இவருடைய கருத்துக்கள் கண்டிப்பாக உதவும் என்பதில் எனக்கு எந்த சந்தேகமும் இல்லை. முழு புரிதலுக்கும் இவருடைய கருத்துக்களை உள்வாங்கிக் கொள்வதற்கும் பின் அவற்றை செயல்படுத்துவதற்கும் இந்த பதிவை கடைசி வரை பொறுமையாகவும் ஆர்வத்துடன் கேளுங்கள். ஒரு தடவைக்கு மேலும் இந்த பதிவை கேட்குமாறு நான் பரிந்துரை செய்கிறேன். இந்த பதிவு சற்று நீளமானதுதான், ஏனென்றால் சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள், ஆழமான கருத்துக்கள் நிறைய உள்ளன இந்த புத்தகத்தில். இந்த பதிவை உங்கள் ஓய்வு நேரத்தில் மட்டுமே அமைதியான சூழ்நிலையில் கேட்க வேண்டும் என்பது என்னுடைய விருப்பம். சரி, விக்டர் ஃப்ராங்கிள் யார் அவர், அவருடைய பின்னணி என்ன பார்ப்போம். அவர் ஆஸ்திரியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் வருடம் பிறந்தார். அவருடைய குடும்பம் யூத, அதாவது ஜூஸ் சமுதாயத்தை சேர்ந்தது. அவர் ஒரு மனோதத்துவ நிபுணர், சைக்கோ தெரபிஸ்ட். அவருடைய குடும்பம் சாதாரண வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருந்தது. ஆனால் அவர்கள் யூத மதத்தை சேர்ந்தவர்கள் என்ற ஒரே காரணத்தினாலேயே அவர்களின் வாழ்க்கை ஒரு போர்க்களமாகவே மாறிவிட்டது. நாசிகள் ஆஸ்திரியாவை ஆக்கிரமித்த போது அவரின் வாழ்க்கை தலைகீழாக மாறியது. இரண்டாம் உலகப் போரின் போது நாசிகள் ஆஸ்திரியாவை உட்படுத்திய போது யூதர்களை கொடுமைப்படுத்தியது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம்.
விக்டரின் கதை உண்மையில் சொல்லப்போனால் அவருடைய அனுபவம் இப்படி தொடங்குகிறது. திடீரென்று விக்டர் ஒரு புகை வண்டியில் ஏற்றப்படுகிறார். உண்மையில் தள்ளப்படுகிறார் என்றுதான் சொல்ல வேண்டும். அவருடன் சேர்ந்து தள்ளப்பட்டவர்கள் ஆயிரத்தி ஐநூறு பேர். ஒவ்வொரு கோச்சிலும் எண்பது பேருக்கு மேல். எல்லோரும் அவரவர் பயணப்பெட்டியின் மேல் படுத்துக்கொண்டு பயணம் செய்கிறார்கள். பல பகல்கள் பல இரவுகள் சென்று கொண்டிருந்தன. எல்லார் மனதிலும் பல கேள்விகள். நம்மை ஏன் இந்த புகை வண்டியில் தள்ளினார்கள்? எங்கே செல்கிறோம்? என்ன காரணம்? நாம் என்ன தவறு செய்தோம்? அனைவருக்கும் ஒரே குழப்பம், பயம், பீதி. சிலர் நினைத்தார்கள், நம்மை ஒரு தொழிற்சாலைக்கு வேலை செய்வதற்காகத்தான் அழைத்து செல்கிறார்கள் என்று. உண்மையில் காரணம் அதுவல்ல என்று பிறகுதான் தெரிந்தது. விக்டருக்கு அவரின் குடும்பத்தினரின் ஞாபகம் வந்தது. அதே சமயத்தில் அவர் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக் கொண்டார். நான் ஏன் அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டும், நினைக்க வேண்டும்? என் பெற்றோர்கள், என் மனைவி, என் தம்பி அனைவரும் தான் இந்த நாசி மக்களால் ஏற்கனவே கொல்லப்பட்டு விட்டார்களே. என் சகோதரி பற்றி இறப்பு பற்றிய செய்தி எனக்கு தெரியாது. அவள் உயிரோடு எங்கேயாவது இருக்கிறாளா? விக்டரின் நினைவுகள் இப்படித்தான் சென்று கொண்டிருந்தன. பல நாட்களுக்கு பிறகு வண்டி எங்கோ நிற்கும் ஒரு கிரீச் ஒலி கேட்டது. அனைவர் மனதிலும் ஒரு பரபரப்பு, ஒரு எதிர்பார்ப்பு. அப்பாடா, கடைசியில் நாம் ஒரு ஊருக்கு வந்துவிட்டோம். இனிமேல் இந்த கொடுமையான ரயில் பயணம் கிடையாது. அவர்களுக்கு தெரியாது, இனிமேல் தான் அவர்கள் பல மடங்கு கொடுமைகளை அனுபவிக்கப் போகிறார்கள் என்று. வண்டி நின்றவுடன் எட்டி பார்த்தார்கள். ஒரு பெயர் பலகை தெரிந்தது. அதில் எழுதியிருந்த பெயர் ஆஸ்விட்ஸ். ஒரு நிமிடம் அவர்களின் இதயம் நின்றே விட்டது போன்ற உணர்வு. ஆஸ்விட்ஸ், ஐயோ, அது ஒரு கொடூரமான எரிவாயு அறை தகனம், அதாவது கேஸ் சேம்பர், வதை முகாம், அதாவது கான்சன்ட்ரேஷன் கேம்ப், படுகொலை போன்றவற்றுக்கு பெயர் போனது அல்லவா? அது மரணத்தின் நுழைவாயிலாயிற்றே.
இது நகரத்தில் ஒரு நரகம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் நண்பர்களே, இந்த இடத்தில்தான் விக்டரின் வாழ்க்கை மட்டுமல்ல, மனிதனின் உள்ளாற்றலை பற்றிய அவரது சிந்தனைகளையும் முழுமையாக மாற்றியது. சரி, இந்த வதை முகாமில் நடந்த கொடுமைகள் என்ன, அவர்கள் எப்படி கொடூரமாக நடத்தப்பட்டார்கள் என்று விக்டர் சொல்லும்போது கலங்காத மனம் எதுவும் இருக்க முடியாது. அவற்றை தெரிந்து கொள்வதற்கு முன் நாசியின் அதிபதியான அடால்ஃப் ஹிட்லர் ஏன் அப்படி யூதர்களை கொடுமைப்படுத்தினார், அவரின் உள்நோக்கம் என்ன என்று சுருக்கமாக பார்ப்போம். அடால்ஃப் ஹிட்லர் மற்றும் நாசி ஆட்சியின் முக்கியமான நோக்கம் இன சுத்தம், அதாவது ரேஷியல் பியூரிட்டி அடைய வேண்டும் என்ற அவருடைய நினைப்புதான். ஹிட்லர் ஆரிய இனத்தை சாதாரணமாக செந்நிற தோலுடையவர்கள் மிக உயர்ந்தவர்களாக கருதினார். மற்ற இனத்தை அவர் மிக குறைவாக எடை போட்டார். நாசி ஆட்சியின் கீழ் ஜெர்மனி ஒரு சுத்தமான மற்றும் சக்தி வாய்ந்த நாடாக மாற்ற வேண்டும் என்பதே அவருடைய இலக்கு. இதற்காக அவர் விரும்பாத இனத்தினரையும் சமூகங்களையும் தூக்கி போடுவதில் கவனம் செலுத்தினார். இந்த கான்சன்ட்ரேஷன் கேம்புகள் ஜெர்மனியின் மிக கொடுமையான முகாமாக விளங்கின. மக்கள் அங்கே சாவுக்கும் துன்பத்திற்கும் இடையில் தினந்தோறும் போராட வேண்டிய நிலை. சரி, மீண்டும் நம் கதைக்கு வருவோம். அனைவரும் கான்சன்ட்ரேஷன் கேம்பில் அடைக்கப்பட்டார்கள். கான்சன்ட்ரேஷன் கேம்ப் என்றால் என்ன என்று பார்த்து விடுவோம். குறிப்பாக அரசியல் கைதிகள் அல்லது ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களை மிகவும் கடுமையான நிலைகளில் அடைத்து வைக்கும் இடம்தான் கான்சன்ட்ரேஷன் கேம்ப். இரண்டாம் உலகப் போரின் போது ஜெர்மனியில் நாசிகள் அமைத்த கான்சன்ட்ரேஷன் கேம்புகள் மிகவும் கொடூரமானவை. இங்கு அடைக்கப்பட்டவர்கள் மிக கடுமையான வாழ்க்கை நிலையில் வேலை செய்வதற்கும் துன்பம் அனுபவிப்பதற்கும் வைத்திருந்தார்கள். அங்கே அவர்கள் எவ்வளவு துயரங்களை அனுபவித்தார்கள் என்று நீங்கள் கற்பனை கூட செய்ய முடியாது. கொடுக்கப்பட்ட உணவு எவ்வளவு தெரியுமா நண்பர்களே? ஐந்து அவுன்ஸ் ரொட்டி துண்டு, அதுவும் நான்கு நாட்களுக்கு மட்டுமே. இந்த ரொட்டி துண்டுக்காக பல சிறை கதைகள், ஒருவரை அடித்துக் கொள்வதும் கொலை வெறியோடு தாக்கும் செயல்களும் தினமும் நிகழும் ஒரு ஒரு முறை விக்டர் ரயில் தண்டவாளம் போட குழி தோண்ட சொல்லப்பட்டார். யாருடைய உதவியும் இல்லாமலே அவருக்கு கிடைத்த வெகுமதி பிரீமியர் கூப்பன்ஸ். ஒவ்வொரு கூப்பனுக்கும் பன்னிரண்டு சிகரெட்டுகள் கொடுக்கப்பட்டன. அதிர்ஷ்டவசமாக ஒரு கூப்பனுக்கு பன்னிரண்டு சூப் கப்புகள் மாற்றிக்கொள்ளலாம். யோசித்து பாருங்கள் நண்பர்களே, நம்மால் இப்படி ஒன்று இரண்டு நாட்களுக்கு மேல் பொறுக்க முடியுமா?
அந்த பசி கொடுமையில் இது விக்டருக்கு ஒரு வரப்பிரசாதமாக அமைந்தது. ஒவ்வொருக்கும் ஒரு எண் கொடுக்கப்பட்டது. விக்டருக்கு கொடுக்கப்பட்ட எண் நூற்றி பத்தொம்போது ஐஃபன் நூற்றி நாலு. இந்த எண் தோலில் பச்சை குத்தப்பட்டது. அவர்களின் உடையிலும் அந்த எண்கள் தைக்கப்பட்டது. புனைப்பெயர்கள் வைத்துக் கொள்வதற்கும் அனுமதிக்கப்பட்டது. பலரால் தினம் பல் துலக்க கூட முடியாது. ஒரே உடையை ஆறு மாதத்துக்கு மேலும் அவர்கள் அணிந்திருந்தார்கள். புதிதாக வரும் சிறை கைதிகள் கழிப்பறையை சுத்தம் செய்வதுதான் முதல் வேலை. அப்படி அவர்கள் வேலை செய்யும் போது சிறிது மலம் அவர்கள் முகத்திலோ அல்லது வேறு உடல் பாகத்திலோ பட்டால் உடனே துடைத்து விட அனுமதியே இல்லை. அதையும் மீறி எந்த காவலியாலாவது அப்படி துடைப்பதை பார்த்துவிட்டால் அவர்களுக்கு தண்டனை நிச்சயம். கடும் குளிரும் கொலை பட்டினியும் ஒரு பக்கம், ஒன்பது பேருக்கு ஒரு போர்வைதான். மறுபக்கம் சில சமயங்களில் அவர்களுக்கும் அறைகளில் போதிய இடவசதி கூட கிடையாது. படுப்பது என்பது சாத்தியமே இல்லை. உட்கார இடம் கிடைத்தால் அதுவே பெரிய விஷயம். தூக்கம் என்பது ஒரு ஆடம்பரம். இங்கே விக்டர் சொல்கிறார், மனிதனால் சில நாட்களுக்கு மேல் தூங்காமல் உயிர் வாழ முடியாது என்று புத்தகங்கள் சொல்வது பொய். அதற்கு நானே சாட்சி. ஒரு முறை என் நண்பன் உடல் நலம் இல்லாமல் இருந்தான். தற்செயலாக அவனை பார்த்தபோது அவன் இறந்ததை என்னால் உணர முடிந்தது. அங்கிருந்து செவிலியரை அழைத்து இந்த உடலை உடனே அகற்ற சொன்னேன். ஆம், அவன் மனிதனோ நண்பனோ அல்ல இப்போது. அவன் ஒரு உடல் மட்டுமே, ஒரு பிணம். அப்படி நினைக்கும் அளவுக்கு எப்போதும் நான் வந்து விட்டேன். அந்த செவிலியரின் அடுத்த செயல் எனக்கு அதிர்ச்சி அளித்தது. அந்த செவிலியர் அந்த பிணத்தின் ஒரு காலை பிடித்து இழுத்து சென்றான். நான் ஜன்னல் வழியாக பார்த்தபோது அந்த பிணத்தின் கண்கள் என்னை பார்த்து கொண்டிருந்தது. ஐயோ, இரண்டு மணி நேரத்துக்கு முன்பு அவனுடன் நான் பேசிக் கொண்டிருந்தேனே. நான் என் சூப்பை இன்னும் தொடர்ந்து சுவைத்துக் கொண்டுதான் நின்றிருந்தேன். என் உணர்ச்சியற்ற தன்மை என்னை ஆச்சரியப்படுத்தவில்லையானால் நான் இந்த நிகழ்வை இன்று வரை நினைவு வைத்திருக்க மாட்டேன். கவலாளர்களிடமிருந்து அடி வாங்குவதற்கு எந்த காரணமும் தேவையே இல்லை. சில சமயங்களில் ஒரு சிறு தூண்டுதல் போதும். இப்படி தினம் தினம் இல்லை, நொடிக்கு நொடி அனுபவிக்கும் சித்திரவதை. இது எத்தனை நாள் நீடிக்கப் போகிறது? ஒன்றும் புரியவில்லை. அனைவரின் உடலின் தோலின் கீழ் உள்ள கொழுப்பு குறைந்து கொண்டே வருகிறது. எங்கள் உடம்பு எல்லா புரத சத்துக்களையும் ஜீரணத்திக் கொண்டே வருகின்றன. இப்பொழுது நாங்கள் எல்லோரும் ஒரு எலும்பு கூடுதான். இப்போது எங்களிடம் எதுவுமே இல்லை. இருப்பது என்ன தெரியுமா? கேவலமான நிர்வாணமான ஒரு உடல்தான்.
பலரின் கனவில் என்ன வந்தது தெரியுமா நண்பர்களே? ரொட்டி துண்டுகள், கேக், சிகரெட், வெதுவெதுப்பான ஒரு நீரில் குளியல். இப்படிப்பட்ட சில அடிப்படை தேவைகளே கனவாக வருவது மிகவும் ஒரு பரிதாபத்திற்குரிய விஷயம். இந்த சூழ்நிலையில் நான் ஒன்றை புரிந்து கொண்டேன். அசாதாரணமான சந்தர்ப்பங்களில் அசாதாரண நடத்தைகள் என்பது சாதாரண விஷயம்தான். இந்த சமயத்தில் பலருக்கு தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் வந்தது. அதை வழிநடத்தவும் ஆரம்பித்தார்கள். ஒரு வழி மின்சாரம் பாய்ச்சப்பட்ட இரும்பு வேலியை தொடுவதுதான். அதுவும் சுலபமானதல்ல. யாருக்காவது உடல் நலம் சரியில்லை என்றால், பல வேலைகளுக்கு அவர்கள் பயன்பட மாட்டார்கள் என்றால், உடனடியாக அவர்கள் எரிவாயு அறை, அதாவது கேஸ் சேம்பர், அதற்கு அனுப்பப்பட்டு கொலை செய்யப்படுவார்கள். சரி, அதை தவிர்ப்பது எப்படி? உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதுதான். சரி, அது எப்படி முடியும்? போதிய உணவே இல்லை, தூக்கமும் இல்லை. இந்த குழப்பத்தில்தான் பலர் என்னிடம் வந்தார்கள். எனக்கு இருந்த சங்கடம், இந்த இக்கட்டான சூழ்நிலையில் எப்படி அவர்களை ஊக்குவிப்பது? நானே என் துன்ப துன்பங்களுக்காக அர்த்தத்தை தேடிக்கொண்டிருக்கிறேன். என் மனைவியை பற்றிய எண்ணங்கள் என் மனதில் நிழலாடி கொண்டிருக்கின்றன. அவள் உயிரோடு எங்கோ ஒரு மூலையில் இருக்கிறாளா? அதை அறியும் வழியும் எனக்கு இப்போ இல்லை இல்லை. ஒரு கால் அவர் உயிரோடு இருந்தால் அவளும் வாழும் வாழ்க்கை எப்படி இனிமையாக இருக்கும்? அன்பு, அதன் சக்தி மரணத்துக்கு இணையம் இனிமையானது இணையானது. ஒன்றை நான் புரிந்தேன். இந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் ஒரு மனிதனால் சில மணித்துளிகளாவது பேரானந்தத்துடன், அதாவது பிளிஸ் ஆக இருக்க முடியும். அதற்கு வழிவகுப்பது வாழ்க்கையின் அர்த்தத்தை, அதாவது மீனிங் காண்பதுதான். அந்நிலையில் விக்டர் மட்டும் வாழ்ந்ததற்கான முக்கிய காரணம் வாழ்க்கையில் சிந்தனை மற்றும் நோக்கத்தை கண்டுபிடிப்பது என்பதே. அங்கே ஒரு கேள்வி எழுந்தது. இப்படி கொடுமைகளுக்கு நடுவே நம்மை எப்படி காப்பாற்றிக் கொள்வது? எல்லா கஷ்டங்கள் நடுவிலும் சில சமயங்களில் நிகழும் சிரிப்புகளும் ஜோக்குகளும் பாடல்களும் கிண்டல் கேலிகளும் கவலையை மறக்கத்தான் செய்தன. சில வினாடிகள் ஆனாலும் கூட அந்த சிறு சிறு சந்தோஷத்திலையும் ஒரு அர்த்தம் இருக்கத்தான் செய்தது. இந்த குறுகிய கால அற்பமான மகிழ்ச்சி கூட ஒரு எதிர்மறை சந்தோஷமாக தான் இருந்தது. வாழ்வதற்கு ஒரு அர்த்தம் இருக்குமானால் துன்பத்தை அனுபவிப்பதற்கும் ஒரு அர்த்தம் உள்ளது. துன்பமும் இறப்பும் இல்லை என்றால் வாழ்க்கை முழுமை அடைந்ததாக ஆகாது. இவை அனைத்தையும் மற்றவர்களுக்கு நான் புரிய வைத்தேன். அது அவர்களுக்கு பெரிய ஆறுதலையும் அவர்களுக்கு ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்தியது. குறிப்பாக தற்கொலை பற்றிய எண்ணம்.
இரண்டு பேர் தற்கொலை எண்ணத்துடன் என்னிடம் வந்தார்கள். ஒருவன் அயல் நாட்டில் தன் குழந்தை இவன் வரவுக்காக காத்து கொண்டிருந்தது. இன்னொருவன் ஒரு விஞ்ஞானி. இவன் எழுதி கொண்டிருந்த நூல்கள் இன்னும் எழுதி முடிக்கப்படாமலே இருந்தன. இவர்களின் இந்த இருவரின் ஆசைகளையும் இலக்குகளையும் வேறு யாராலும் நிறைவேற்ற முடியாது. என்றோ ஒரு நாள் அது நடக்கும் என்ற நம்பிக்கையும் அதன் அர்த்தத்தையும் புரிந்து கொள்ளும் போது எப்படியாவது வாழ்ந்துவிட வேண்டும் என்ற துணிச்சல் வந்து விடுகிறது. அங்கே இருந்த பலர் தங்களுடைய துயரங்களுக்கு இடையிலும் தற்கொலை செய்ய நினைத்தார்கள். ஆனால் விக்டர் அதற்கு சாத்தியமில்லை, அதற்காக நம்முடைய வாழ்க்கையை நாமே வீணாக்கிக் கொள்ள வேண்டும் என்ற கருத்தை சொன்னார். வருட இந்த நரக வாழ்க்கைக்கு பிறகு அந்த கனவு நாள் வந்தது. அந்த நாள் தான் நாங்கள் அனைவரும் விடுவிக்கப்பட்ட நாள். இரண்டாம் உலகப் போர் முடிந்ததும் அந்நியர்கள் வந்தபோது கேம்பிலிருந்து அனைவரும் விடுவிக்கப்பட்டனர். அப்போது எங்களுக்குள் சொல்லிக்கொண்டோம், இனிமேல் உலகத்தில் கிடைக்கக்கூடிய ஒட்டு மொத்தமான சுகங்களும் கூட இந்த சிறை வாழ்க்கைக்கு இணையாகவே முடியாது. விக்டர் ஃப்ராங்கிள் யூதர்களை காப்பாற்றிவிட்டு தன்னுடைய அனுபவங்களை பொறுத்து லோகோதெரபி என்ற மருத்துவ முறை ஒன்றை உருவாக்கினார். லோகோதெரபி என்றால் என்ன? வாழ்க்கையில் ஒரு அர்த்தத்தை கண்டுபிடிப்பது என்று பொருள். மனிதர்களின் நலனுக்கு மனம் மிகப்பெரிய பங்கு வகிக்கிறது என்று அவர் நம்பினார். பேரடாக்சிக்கல் இன்டென்ஷன் என்றால் நம் பயங்களை எதிர்பார்த்தால் அது குறையும் என்று கூறினார். உதாரணமாக, நமக்கு ஒரு விஷயம் நடந்துவிடுமோ என்று பயம் பயம் என்றால் அதை ஏற்பதற்காக கருதி செயல்பட்டால் அந்த பயம் நீங்கி மனதளவில் நேர்மறை மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று அவர் நோயாளியிடம் சொன்னார். இந்த அவர் தனது நோயாளி இந்த பரிமாணங்களை எடுத்துக்கொண்டு மனதை சரியாக அமைப்பது முக்கியம் என்று தெரிவித்தார். ஒரு நோயாளி தினமும் பயப்படுவார், நான் தூங்க முடியும் முடியாதோ என்று. அப்போது நீ தூங்காதே என்று விருப்பத்தை சொன்னார். அப்போது நிமித்தமாக அவர் தூங்க ஆரம்பித்தார். பயம் குறைந்தது. ஒரு முறை மிகுந்த மனவேதனையில் ஒருவர் விக்டர் இடம் வந்தார். அவரை அன்பு மனைவி இறந்துவிட்ட சோகம் வாட்டி வதைத்து கொண்டிருந்தது. விக்டர் ஒரே ஒரு கேள்வியை கேட்டார். ஒருவேளை நீங்கள் இறந்து உங்கள் மனைவி உயிரோடு இருந்திருந்தால் நீங்கள் அதை எப்படி ஏற்றுக்கொள்வீர்கள்?
அந்த மனிதர் சொன்னார், ஐயோ, அப்படிப்பட்ட நிலைமை என் மனைவிக்கு வருவதை என்னால் கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாது என்றார். அவரின் மனவலி வெகுவாக குறைந்தது. லோகோதெரபி என்பது குறைந்த அளவு கடந்த காலத்தை பற்றியும் அவற்றின் குறைந்த அளவு பரிசீலித்தும் தான். உண்மையில் இது முற்றிலும் எதிர்காலத்தை நோக்கிய மாறுபட்ட சிந்தனை. லோகோதெரபி என்பது கற்பது அல்ல, கற்பிப்பது அல்ல, அது ஒரு பிரசங்கமும் அல்ல. ஒரு உவமானம் சொல்ல வேண்டுமானால், லோகோதெரபிஸ்ட் என்பவர் ஒரு கண் நிபுணரை போன்றவர், ஒரு ஓவியர் போல அல்ல. ஓவியர் அவர் காணும் உலகத்தை வரைபடம் மூலம் நமக்கு காண்பிக்கிறார். ஆனால் கண் நிபுணர் உலகத்தையே நம்மால் பார்க்க வைக்கிறார். மேலும் நிறைய வழக்கு ஆய்வுகள், அதாவது கேஸ் ஸ்டடிஸ் மூலமாக விக்டர் விவரமாக இந்த புத்தகத்தில் சுவையாக எழுதியிருக்கிறார். அவருடைய இதய பெருமையை பற்றி எண்ணி பாருங்கள். அவர் தன்னை மட்டுமல்ல, உலக மக்களுக்கே உதவினார். வாழ்க்கையில் அர்த்தத்தை கண்டுபிடிப்பது அது அது மட்டும்தான் உங்கள் மன அமைதிக்கான வழி என்றார். விக்டர் ஃப்ராங்கிள் நமக்கு கற்றுக் கொடுத்த மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், நம் வாழ்க்கையில் எவ்வளவு சிரமம் வந்தாலும் நம் மன ஆற்றலால் ஒரு நோக்கத்தை கண்டுபிடித்தால் அதை கண்டிப்பாக கடந்து செல்ல முடியும். நீங்கள் எந்த கடினங்களை சந்தித்தாலும் மனம் உறுதியாக இருந்தால் எல்லாமே சாத்தியம். அதற்காக விக்டர் பிராங்கிளின் Man's Search for Meaning என்ற இந்த நூல் இன்றும் பலருக்கு ஒரு வெளிச்சமாக இருந்து வருகிறது. விக்டர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு இறந்துவிட்டார். ஆனால் அவருடைய கருத்துக்களும் கொள்கைகளும் இன்றும் பல மனநல நிபுணர்களுடனும் சமூக ஆய்வாளர்களுடனும் வலம் வந்து கொண்டுதான் இருக்கிறது. மிக சுருக்கமாக சொன்னால், நம்முடைய மனது எவ்வளவு வலிமையானது என்பதை உணர்வதற்கு இந்த நூலை வாழ்க்கையில் ஒரு முறையாவது படித்து பாருங்கள். இந்த பதிவில் கடைசி வரை என்னை தொடர்ந்து வந்ததற்கு மிகவும் நன்றி. உங்கள் கருத்துக்களை வரவேற்கிறேன். நன்றி.